வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள். ரத்தினபுரி மாவட்டம் எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 24,234 வாக்குகள், 17 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 11,225 வாக்குகள், 6 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 5459 வாக்குகள், 3 ஆசனங்கள். சர்வஜன அதிகாரம் 4149 வாக்குகள், 2 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி 2686 வாக்குகள், 2 ஆசனங்கள். தேசிய சுதந்திர முன்னணி 1181 வாக்குகள், 1 ஆசனம். ஜனநாயக இடதுசாரி முன்னணி 898 வாக்குகள், 1 ஆசனம். யாழ்ப்பாணம் மாவட்டம் பருத்தித்துறை பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 7490 வாக்குகள், 9 ஆசனங்கள். தேசிய மக்கள் சக்தி 3892 வாக்குகள், 4 ஆசனங்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3684 வாக்குகள், 4 ஆசனங்கள். சுயேட்சை குழு 1363 வாக்குகள், 2 ஆசனங்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 927 வாக்குகள், 1 ஆசனம். புத்தளம் மாவட்டம் கருவலகஸ்வெவ பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 4769 வாக்குகள், 9 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 2662 வாக்குகள், 4 ஆசனங்கள். பொதுஜன ஐக்கிய முன்னணி 2322 வாக்குகள், 3 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1494 வாக்குகள், 2 ஆசனங்களும், சர்வஜன அதிகாரம் 570 வாக்குகள், 1 ஆசனமும், ஐக்கிய தேசிய கட்சி 487 வாக்குகள், 1 ஆசனமும், மக்கள் போராட்ட முன்னணி 440 வாக்குகளும் 1 ஆசனமும் கிடைக்கப்பெற்றுள்ளது. வவுனியா மாவட்டம் வவுனியா மாநகர சபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 2344 வாக்குகள், 4 ஆசனங்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2350 வாக்குகள், 4 ஆசனங்கள். இலங்கை தொழிலாளர் கட்சி 2293 வாக்குகள், 4 ஆசனங்கள். இலங்கை தமிழரசு கட்சி 2185 வாக்குகள், 3 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 1088 வாக்குகள், 2 ஆசனங்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 647 வாக்குகள், 1 ஆசனமும், ஜனநாயக தேசிய கூட்டணி 630 வாக்குகள், 1 ஆசனமும், சுயேட்சை குழு 1 332 வாக்குகள், 1 ஆசனமும், சுயேட்சை குழு 2 326 வாக்குகள், 1 ஆசனமும் கிடைக்கப்பெற்றுள்ளது.
கொழும்பு மாவட்டம் கோமாகம பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 66,634 வாக்குகள், 28 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 19,376 வாக்குகள், 7 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 14,575 வாக்குகள், 6 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி 6,259 வாக்குகள், 2 ஆசனங்களும். சர்வஜன அதிகாரம் 3,989 வாக்குகள், 2 ஆசனங்களும். பொதுஜன ஐக்கிய முன்னணி 3,013 வாக்குகள், 1 ஆசனமும். சுயேட்சை குழு 2,381 வாக்குகள், 1 ஆசனம். தேசிய சுதந்திர முன்னணி 1,321 வாக்குகள், 1 ஆசனம். கொழும்பு மாவட்டம் கடுவல மாநகர சபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 60,537 வாக்குகள், 26 ஆசனங்கள். சுயேட்சை குழு 19,455 வாக்குகள், 8 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 12,571 வாக்குகள், 5 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி 6,667 வாக்குகள், 3 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 4,676 வாக்குகள், 2 ஆசனங்கள். தேசிய சுதந்திர முன்னணி 2,042 வாக்குகள், 1 ஆசனமும். சர்வஜன அதிகாரம் 3,568 வாக்குகள், 1 ஆசனமும். பொதுசன ஐக்கிய முன்னணி 1,127 வாக்குகள், 1 ஆசனமும். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை பற்று பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 5,264 வாக்குகள், 6 ஆசனங்கள். தேசிய மக்கள் சக்தி 4,753 வாக்குகள், 4 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கூட்டணி 1,463 வாக்குகள், 1 ஆசனமும். ஐக்கிய மக்கள் சக்தி 1,707 வாக்குகள், 1 ஆசனமும். நல்லாட்சிக்கான ஐக்கிய தேசிய முன்னணி 1,095 வாக்குகள், 1 ஆசனமும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 963 வாக்குகள், 1 ஆசனமும். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 948 வாக்குகள், 1 ஆசனமும். சுயேட்சை குழு 2 643 வாக்குகள், 1 ஆசனமும். சுயேட்சை குழு 3 596 வாக்குகள், 1 ஆசனமும். ஹம்பாந்தோட்டை மாவட்டம் தங்காலை பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 18,689 வாக்குகள், 15 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 6,587 வாக்குகள், 5 ஆசனங்களும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 5,241 வாக்குகள், 4 ஆசனங்களும். பொதுசன ஐக்கிய முன்னணி 2,213 வாக்குகள், 1 ஆசனங்களும். சர்வஜன அதிகாரம் 1,491 வாக்குகள், 1 ஆசனமும். ஐக்கிய தேசிய கட்சி 1,170 வாக்குகள், 1 ஆசனமும். ஹம்பாந்தோட்டை மாவட்டம் பெலியத பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 14,934 வாக்குகள், 15 ஆசனங்களும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 8,384 வாக்குகள், 7 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 5,042 வாக்குகள், 4 ஆசனங்கள். பொதுசன ஐக்கிய முன்னணி 2,228 வாக்குகள், 2 ஆசனங்கள். சர்வஜன அதிகாரம் 1,434 வாக்குகள், 1 ஆசனம்.
வவுனியா மாவட்டம் வெங்கலச்செட்டிக்குளம் பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். ஐக்கிய மக்கள் சக்தி 2838 வாக்குகள் 4 ஆசனங்கள். தேசிய மக்கள் சக்தி 2085 வாக்குகள் 3 ஆசனங்கள். இலங்கை தமிழரசு கட்சி 1957 வாக்குகள் 3 ஆசனங்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1661 வாக்குகள் 2 ஆசனங்கள். இலங்கை தொழிலாளர் கட்சி 1573 வாக்குகள் 2 ஆசனங்கள். ஜனநாயக தேசிய கூட்டணி 1225 வாக்குகள் 2 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 626 வாக்குகள் 1 ஆசனமும், சுயேட்சை குழு 2 340 வாக்குகள் 1 ஆசனமும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ரத்தினபுரி மாவட்டம் குருவீட்ட பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 26,077 வாக்குகள் 20 ஆசனங்களும், ஐக்கிய மக்கள் சக்தி 15,438 வாக்குகள் 10 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 8,546 வாக்குகள் 6 ஆசனங்கள். பொதுசன ஐக்கிய முன்னணி 4291 வாக்குகள் 3 ஆசனங்கள். சுயேட்சை குழு 1 3366 வாக்குகள் 2 ஆசனங்கள். சுயேட்சை குழு 2 3348 வாக்குகள் 2 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி 3236 வாக்குகள் 2 ஆசனங்களும், ஜனநாயக இடதுசார முன்னணி 2110 வாக்குகள் 1 ஆசனமும் கிடைக்கப்பெற்றுள்ளது. திருகோணமலை மாவட்டம் கோமரங்கடவல பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 2468 வாக்குகள் 9 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1149 வாக்குகள் 3 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 966 வாக்குகள் 3 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி 346 வாக்குகள் 1 ஆசனம். சர்வஜன அதிகாரம் 202 வாக்குகள் 1 ஆசனம். திருகோணமலை மாவட்டம் கிண்ணிய நகரசபை தேர்தல் முடிவுகள். ஐக்கிய மக்கள் சக்தி 5747 வாக்குகள் 4 ஆசனங்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 5059 வாக்குகள் 4 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 4872 வாக்குகள் 3 ஆசனங்கள். தேசிய மக்கள் சக்தி 2714 வாக்குகள் 2 ஆசனங்கள். பொதுசன ஐக்கிய முன்னணி 785 வாக்குகள் 1 ஆசனமும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 603 வாக்குகள் 1 ஆசனமும் கிடைக்கப்பெற்றுள்ளது. திருகோணமலை மாவட்டம் மூதூர் பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 5926 வாக்குகள் 5 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 6970 வாக்குகள் 4 ஆசனங்கள். தேசிய மக்கள் சக்தி 5151 வாக்குகள் 3 ஆசனங்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 4704 வாக்குகள் 3 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 3771 வாக்குகள் 2 ஆசனங்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3036 வாக்குகள் 2 ஆசனங்கள். தேசிய காங்கிரஸ் 1509 வாக்குகள் 1 ஆசனமும், நல்லாட்சிக்கான ஐக்கிய தேசிய முன்னணி 1304 வாக்குகள் 1 ஆசனமும், சுயேட்சை குழு 1279 வாக்குகள் 1 ஆசனமும் கிடைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.